பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். கடந்த பதிவில் அபிராமி அந்தாதியில் பொற்செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறு திங்களுமே என்ற வரியோடு நிறைவு செய்திருந்தேன். இந்த பதிவில் திங்கட்பகவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கொருதவம் எய்தியவா எண்ணிருந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கண் பணியணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே என்று அபிராமி பட்டர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அன்னையே, பாற்கடலிலே செவ்விய பாம்பு படுக்கையிலே வைஷ்ணவியாக அரிதுயில்பவளே என்று அபிராமி அன்னையை இந்த பாடலிலே வைஷ்ணவி என்று குறிப்பிடுகிறார். உன்னுடைய தாமரை மலர் போன்ற திருவடிகள் என் தலைமீது வைத்து அருள் செய்தாய். இந்த பாக்கியம் தேவர்களுக்கு கிட்டுமோ என்று கேள்வி கேட்கிறார். திங்கட்பகவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கொருதவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கண் பணியணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலில் பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும் போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருள் ஏதும் இன்றி ஒளிவெளியாகி இருக்கும் உந்தன் அருள் ஏது அறிகின்றிலேன் அம்பு யாதன தம்பிகையே என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். அபிராமி அன்னையே, நீ பொருளாக இருக்கின்றாய், பொருள் தருகின்ற போகமாகவும் இருக்கின்றாய், அப்போகத்தில் ஏற்படுகின்ற மாயையாகவும் இருக்கின்றாய், அம்மாயையில் தோன்றுகின்ற தெளிவாகவும் நீயே இருக்கின்றாய். அடியேனுக்கு அஞ்ஞான இருளினை போக்கி ஒளிமயமாக இருக்கின்ற அம்மையும் நீயே ஆவாய். உன்னுடைய அந்த அருள் கூர்ந்த அந்த தன்மையினை நான் அறியாமல் மயங்குகின்றேனே என்று குறிப்பிடுகிறார். என்னுடைய அறியாமையாகிய இருளை அகற்றி என் உள்ளே ஒளியினை நீ பாய்ச்சுகின்றாய் என்று குறிப்பிடுகிறார். திருக்குறளிலும் மெய்யுணர்தல் என்கின்ற அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை இரண்டாவது குறளில் இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர் என்று குறிப்பிடுகிறார். இது உற்று நோக்கத்தக்கதாகும்.
அதுக்கு அடுத்த பாடலில் கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலமன்ன, மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின், பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டும், திக்கே அணிவது திருவுடையானிடம் சேர்பவளே என்று இப்பாடலிலே குறிப்பிடுகிறார். 8 திசைகளையும் உடையவன் சிவபெருமான் ஆடையாக அணிந்திருக்கிறாய். அம்மா, உன்னுடைய கைகளில் கரும்பும் வில்லும் மலரம்பும் அணிந்திருக்கிறாய். கைக்கே கையில் அணிந்திருக்கிறாய். உன்னுடைய தாமரை போன்ற மேனியிலே நல்ல மயமான பொன் மாலையை அணிந்திருக்கிறாய். அது மட்டுமல்லாமல் பன்மணி கோவையும் உன்னுடைய இடையிலே அழகான நவமணிகளாலான முத்து மாலையும் அணிகலன்களையும் நீ அணிந்திருக்கிறாய். அப்படிப்பட்டவள் நீ. 8 திசைகளையும் ஆடையாக உடைய சிவபெருமானின் இடப்பாகத்தில் இருக்கின்றாய் நீ என்று அம்மையை பாராட்டுகிறார். இப்படிப்பட்ட நல்ல பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் nool kaanchi என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.